திருப்பூரில் டாஸ்மாக் கடைக்கு எதிரான போராட்டத்தின் போது மதுக்கடையை பொதுமக்கள் சூறையாடினர். திருப்பூர் முதலியார்பாளையத்தில் செயல்படும் டாஸ்மாக் கடையை அடைக்க கோரி அப்பகுதி மக்களும் அரசியல் கட்சியினரும் இணைந்து இன்று கண்டன போராட்டம் நடத்தினர். ஐநூறுக்கும் அதிகமான பொதுமக்கள் போராட்டத்தில் பங்கேற்றுள்ள நிலையில் ஒரு கட்டத்தில் தடுப்புகளை தாண்டிச் சென்று டாஸ்மாக் கடையை பொதுமக்கள் சூறையாடினர்.
நாங்கெல்லாம் டெய்லி காலையில காலேஜ் போகும்போது இதுதான் எங்க ஸ்டாப்பு. இங்க வந்து பசங்க ஆம்பளைங்கெல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப ட்ரெஸ்ஸே இல்லாம கேவலமா அசிங்கமா படுத்துட்டு அந்த மாதிரிலாம் இருக்காங்க. எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சேஃப்டி எங்களுக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. நாங்க எத்தனையோ தடவை போய் கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்து எங்களுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைச்சது இல்ல. ஞாயிற்றுக்கிழமைலாம் பதினோரு மணில இருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் எப்ப பார்த்தாலும் இங்க கூட்டமா தான் இருக்கும். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை.
கடைக்குள் இருந்த மது பாட்டில்கள், சேர் மற்றும் நாற்காலிகள் ஆகியவற்றையும் அவர்கள் அடித்து உடைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னூறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.